அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பிரதமர் மோடி சுமார் முப்பத்தைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் பேசினார். குவாட் கூட்டத்தில் பங்கேற்க இந்தியா வருமாறு டிரம்புக்கு அழைப்பு விடுத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட டிரம்ப் இந்தியா வர ஆவலுடன் இருப்பதாக கூறினார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் போர் நிறுத்தத்தை கோரியது பாகிஸ்தான் தான். இந்தியா ஒருபோதும் மத்தியஸ்தத்தை ஏற்காது என டிரம்பிடம் மோடி திட்டவட்டமாக கூறினார்.
ஜி ஏழு மாநாட்டில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்த கனடா பிரதமருக்கு நன்றி. இந்தியா மற்றும் கனடா உறவுகள் பல வழிகளில் மிகவும் முக்கியமானவை. ஜனநாயகத்தை வலுப்படுத்த ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், மனித குலத்தை வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்துக்கு பிறகு மீண்டும் கனடாவுக்கு சென்று கனடா மக்களுடன் இணையும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில் நான் அதிர்ஷ்டசாலி என்றும் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடிகர் ஆர்யாவுக்கு சொந்தமான ஹோட்டல்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அண்ணாநகர், கீழ்ப்பாக்கம், கொட்டிவாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடக்கிறது. வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்ததாகவும் வரி ஏய்ப்பு நடந்ததாகவும் நடிகர் ஆர்யா மீது புகார் எழுந்ததன் காரணமாக சோதனை நடப்பதாக கூறப்படுகிறது.
ஊழலால் தண்டிக்கப்பட்ட கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவை ஊழல் கட்சி என்று அமித்ஷா கூறுகிறார். பாரதிய ஜனதாவின் ஊழல் பட்டியலை வெளியிட்டால் நீண்டு கொண்டே போகும் என துணை முதல்வர் உதயநிதி விமர்சித்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த பின்னர் தமிழக உரிமைகளை பாரதிய ஜனதாவிடம் அதிமுக அடகு வைத்து விட்டதாகவும் தெரிவித்தார். அமெரிக்கா லண்டனில் என்ன சிகிச்சை கிடைக்கிறதோ அந்த சிகிச்சை எய்ம்ஸ் மருத்துவமனையில் கிடைக்கும் என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்படும் போது தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்காது. எய்ம்ஸை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் வலியுறுத்தினார்.
திமுகவுடன் பாமக இணைந்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம், நான் இடையூறாக இருக்க மாட்டேன் என விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஜெயிப்பது தோற்பது பற்றி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நாங்கள் எங்களது கொள்கைக்காகத்தான் களத்தில் நிற்கிறோம் என்றும் கூறியுள்ளார். பிராந்திய நிலையற்ற தன்மைக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஈரான் தான் மூல காரணமாக இருக்கிறது. எனவே ஈரான் கையில் அணுகுண்டு போகக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என ஜி ஏழு நாடுகளின் தலைவர்கள் கூட்டறிக்கை வெளியிட்டனர். இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும், ஈரான் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டால் காசா உள்பட மத்திய கிழக்கில் பதற்றம் தணியும் என்றும் கூறியுள்ளனர். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள ஏராளமான இந்திய மாணவர்கள் தூதரகத்தின் உதவியால் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேறியதாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. நூற்று பத்து பேர் அர்மேனியா நாட்டின் எல்லை வழியாக வெளியேறியதாகவும் அவர்களுடன் தூதரக அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாகவும் கூறியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு சவுதி, பாகிஸ்தான், துருக்கி, Egypt, Qatar, Oman, U A E, Iraq, Bahrain உள்ளிட்ட இருபது இஸ்லாமிய நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெறக்கூடாது என அமைச்சர் சேகர் பாபு விரதம் இருப்பது சந்தோஷமாக உள்ளது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மாநாட்டிற்கு வரும் பாத யாத்திரை குழுக்களையும் விளம்பர வாகனத்தையும் போலீசார் தடுக்கின்றனர். தொடர்ந்து செல்லக்கூடாது என மிரட்டுகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். சிறுவன் கடத்தலில் உள்ள தொடர்புகள் குறித்து எம் எல் ஏ ஜெகன்மூர்த்தியிடம் பத்து மணி நேரம் விசாரணை நடத்தி போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக மகேஸ்வரி, ஜெகன்மூர்த்தி, ஜெயராம் ஆகியோரிடம் பேசிய முக்கிய அரசியல் புள்ளிகள் குறித்த விவரம் சேகரிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பெயரை சொல்லி கேட்டபோது அது பற்றி ஜெகன்மூர்த்தி தகவல்களை தெரிவிக்க மறுத்துவிட்டார் என போலீசார் கூறினர். சிறுவன் கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஜெயராம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். திருவலங்காடு போலீஸ் நிலையத்தில் வைத்து டிஎஸ்பி தமிழரசி விசாரித்து வாக்குமூலம் பெற்றார். விசாரணை முடிந்ததும் போலீஸ் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட ஜெயராம் சொந்த வாகனத்தில் புறப்பட்டு சென்றார். சமீபத்தில் உளவுத்துறை உயர் அதிகாரி நேரடி பார்வையில் எடுக்கப்பட்ட சர்வேயில் தவெக தனித்து போட்டியிட்டால் இருபத்தைந்து சதவீத ஓட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்தகவலை மையமாக வைத்து காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடன் விஜய் ஆதரவு திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவர் பேச்சு நடத்தி வருகிறார். விஜய் தலைமையில் அக்கட்சிகள் கூட்டணி சேருமானால் வெற்றி பெறுவது உறுதி என தவெக வட்டாரங்கள் கூறின. ஜம்மு காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலமான பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதனால் பஹல்காம் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்களில் பூங்காக்கள் மூடப்பட்டன. இயல்பு நிலை திரும்பியதால் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பஹல்காமின் பெட்டா பள்ளத்தாக்கு பூங்கா மற்றும் பஹல்காம் சந்தை அருகே உள்ள பூங்கா உள்பட பல பூங்காக்கள் திறக்கப்பட்டன. பூங்காக்களை சுற்றி ஏராளமான பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஆமதாபாத் விமான விபத்தில் உயிர் தப்பிய விஸ்வாஸ்குமார் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். உடல்நலம் சீரானதை தொடர்ந்து விஸ்வாஸ் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு சென்றார். ஆந்திராவின் கொய்யலகுடம் அருகே உள்ள வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே இன்று அதிகாலை துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இந்த சண்டையில் மூன்று மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சம்பவம் நடந்த இடத்திலிருந்து பாதுகாப்பு படையினர் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக மூன்று துப்பாக்கிகளை பறிமுதல் செய்தனர். உத்தரகாண்ட் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த விமானி ராஜ்வீர் சிங் சௌஹான் உடலுக்கு அவரது மனைவி லெப்டினன்ட் கர்னல் தீபிகா சௌஹான் ராணுவ சீருடையில் அஞ்சலி செலுத்தினார். ராஜ்வீர் சிங் சௌஹானின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அவரது மனைவி கர்னல் தீபிகா ராஜ்வீர் சிங்கின் புகைப்படத்தை கையில் பிடித்தபடியே கண்ணீர் மல்க நடந்து சென்றார்.
அகமதாபாத் விமான விபத்தில் ஐம்பத்தேழு வயதான போகிலால் மற்றும் அவரது மனைவி அன்சாவும் உயிரிழந்தனர். இந்த செய்தியை கேட்ட அவரது அக்கா கோமதி தனது தம்பியின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மாரடைப்பால் இறந்தார். துக்கம் தாங்காமல் அக்கா உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் சுரங்கங்கள், குவாரிகளில் இருந்து எம்சாண்ட், ஜல்லி உள்ளிட்ட பொருட்களுக்கு மேனுவல் முறையில் நடைச்சீட்டு வழங்குவது திடீரென நிறுத்தப்பட்டது. ஆன்லைன் முறையில் நடைச்சீட்டுகள், டிரான்சிட் பாஸ் வழங்கும் பணிகள் துவங்கியுள்ளன. இதற்காக H T T P S semicolon double slash MIMAS dot T N dot G O V dot in என்ற இணையதளம் துவங்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் பாஸ் இல்லாமல் ஜல்லி, எம்சாண்ட் எடுத்து செல்லும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கனிம வளத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று இருபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் கூடு கட்டியிருக்கும் தேன்கூட்டால் நோயாளிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் பீதியடைந்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமிக்கு ஆசை வார்த்தைகள் கூறி பாலியல் தொல்லை கொடுத்த விஜயபாலன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். விஜயபாலனுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நீலிகொல்லை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரை கட்டி போட்டு பட்டப்பகலில் ஒரு கும்பல் கொள்ளையடிக்க முயற்சி செய்தது. எதுவும் கிடைக்காததால் தப்பி ஓடியது. போலீசார் விசாரணை நடத்தி தொழிலதிபர் வீட்டில் வேலை பார்த்த சக்திவேல், இளவரசன், சாந்தகுமாரி ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள சம்பங்கி உள்பட ஐந்து பேரை தேடுகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இரும்பூதிப்பட்டி கடைவீதியில் வீச்சு அரிவாளை காட்டி பொதுமக்களை மிரட்டியும் அச்சுறுத்தி வந்த ஆனந்தமூர்த்தி மற்றும் பாபு ஆகிய இருவரையும் குளித்தலை போலீசார் கைது செய்தனர். இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.